الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த சகோதரர்களே, மார்க்கத்துடைய விடயங்களில் ஒவ்வொருவரும் மிக தெளிவான ஃபத்வாக்களை, தீர்ப்புகளை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டு அந்த ஜனாசா அதனுடைய கபரின் மீது மரங்களை நடுவது அல்லது ரைஹான் பலகைகளை நட்டுவது, கற்களை வைப்பது, இது போன்ற விடயங்களில் எங்களுடைய முன்னோர்கள், ஸலஃபு சாலிஹீன்கள், இமாம்கள் என்ன தீர்ப்புகளை சொல்லிருக்கிறார்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் தெளிவாக விளங்க வேண்டிய கடமைப்பாட்டில் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஒரு கபரின் மீது மரங்களை நாட்டலாமா அல்லது கல்லுகள் மாத்திரம்தான் வைக்கப்பட வேண்டுமா என்ற மார்க்க தீர்ப்புக்கு உலமாக்கள் மிக தெளிவாக மூன்று விதமான விடயங்களை எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். முதலாவது அல் ஹுக்முல் அவ்வல், முதலாவது சட்டம் வதுஉல் அஷ்ஜார். ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்து அதற்கு மேலால் மண்ணை போட்டதற்கு பின்பு மரங்களை நட்டுவது சம்பந்தமாக மார்க்கத்துடைய தீர்ப்பின் அடிப்படையான ஹதீஸ் எது என்று பார்க்கும் பொழுது ஹதரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய ஹதீஸ் புகாரி முஸ்லிம் ஷரீஃபிலே இருக்கிறது. இதுதான் மிக பிரதானமான ஹதீஸாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுடைய அந்த ஹீத்தானிலிருந்து நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதனுடைய சத்தம் கபரிலே ஒரு மனிதனுடைய சத்தம் கேட்கிறது. அந்த ரெண்டு கபரிலையும் இரண்டு மனிதர்கள் அதாபு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான காரணத்தை சொன்னார்கள். இந்த இரண்டு கபரிலையும் இருக்கக்கூடியவர்கள் ஏன் அதாபு செய்யப்படுகிறார்கள் என்றால், இரண்டு பேரும் பெரும் பாவங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒருவர் சிறுநீர் கழித்துவிட்டு அதனை சரியாக சுத்தம் செய்யவில்லை. மற்றவர் கோல் சொல்லி புறம் பேசி திரிந்த ஒருவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விடயத்தை சொல்லிவிட்டு அங்கிருந்த ஒரு ஈச்சம் மர மட்டையை இரண்டாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைத்து அந்த இரண்டையும் அந்த கபரிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நட்டுகிறார்கள், வைக்கிறார்கள். வைத்துவிட்டு ஏன் இப்படி செய்தேன் என்ற காரணத்தையும் அந்த ஹதீஸிலே சொன்னார்கள். லஅல்லஹு யுஹஃபிஃபு அன்ஹுமா, அதாவது இந்த இரண்டு ஈச்சம் மட்டைகள் காயாமல் இருக்கும் காலமெல்லாம் அந்த ரெண்டு கபருடையவர்களின் அதாபு லேசாக்கப்படலாம் என்று சொன்னார்கள். இது சஹீஹுல் புகாரியில 6055வது ஹதீஸாகவும் முஸ்லிம் ஷரீஃபில் 3902 அல்லது 392வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் அடிப்படையான ஹதீஸ். இந்த ஹதீஸிலே உலமாக்கள் என்ன பேசியிருக்கிறார்கள்? இமாம் குர்துபி, இமாம் ஹத்தாபி, இமாம் தைபி போன்ற மிக முக்கியமான இமாம்கள் சொல்லுகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஈச்சம்மர மட்டையை கபரிலே நட்டினதற்கான காரணம் ஏற்கனவே ஹதீஸிலே வந்திருக்கிறது. மரம் மட்டைகள் அனைத்தும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றன என்ற அந்த அடிப்படையை வைத்து அந்த மரத்துடைய அந்த ஈச்சம் மட்டையுடைய தஸ்பீஹின் மூலம், பிபரக்கத்தி தஸ்பீஹ், இந்த ஈச்சம் மட்டையின் தஸ்பீஹுடைய பரக்கத்தின் மூலம் அந்த கபருடைய இருக்கக்கூடியவர்களுடைய அதாபுகள் லேசாக்கப்படும் என்ற கருத்தை இமாம் ஹத்தாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் குர்துபி போன்றவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஷாஃபி மதுஹபுடைய மிக முக்கியமான இமாம் அல்லாமா இப்னு ஹஜருல் ஹைதமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபி ஃபதாவா அல் குபுரா என்ற அவருடைய கிதாபுல மிக தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். இஸ்தம்பத்தல் உலமா, உலமாக்கள் இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்துத்தான் ஆதாரம் எடுத்திருக்கிறார்கள். கபரின் மீது மரங்களை நடுவதும் வர்ரயாஹீன் ரைஹான் பலகைகளை கபரின் மீது வைப்பதும் மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டது. அதற்கான காரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து மிக ஏற்றமானது என்று சொன்னது மட்டுமல்ல, துஹ்ஃபத்துல் முஹ்தாஜ் என்ற கிதாபுல யுசன்னு வல்உ ஜரீதத், அதாவது ஹலரா, பச்சையான ஈச்சம்பர மட்டைகள், இவைகளை கபரின் மீது வைப்பது சுன்னத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வசனதுஹு சஹீஹ். காரணம், அதன் மூலம், அதனுடைய தஸ்பீஹுடைய பரக்கத்தின் மூலம் கபரிலே இருக்கக்கூடியவர்களுடைய அதாபு லேசாக்கப்படலாம். அல்லாஹு தாலா அதை கொண்டு லேசாக்குறான் என்ற விடயத்தை மிக தெளிவாக எழுதுகிறார்கள். இதை வைத்து ஃபத்துவாவாக சொல்லப்பட்டிருக்கிறது, கபரின் மீது மரங்களை நடுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. அதற்கான பிரதானமான ஒரு உசூலையும் சொல்லுகிறார்கள். மார்க்கத்தின் அடிப்படை விதிகளில் ஒன்றுதான் அல் அஸ்லு ஃபில் அஷ்யா அல் இபாஹா. ஒரு விடயத்தில் அதனுடைய அடிப்படை மார்க்கத்திலே உள்ள இபாஹா, அனுமதி என்பதுதான். எப்ப அது ஹராம் என்ற ஆதாரம் சொல்லப்படவில்லையோ அல்லது அதை பற்றி தடை வரவில்லையோ, ஆதாரம் சொல்லப்படாமல் இருக்கும் காரணமெல்லாம், அதை பற்றி தடை வராமல் இருக்கும் காரணமெல்லாம் அது மார்க்கத்திலே ஒரு விடயம் அனுமதிக்கப்பட்டது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரின் மீது மரங்களை நட வேண்டாம் என்று எங்கேயும் சொல்லவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய அடிப்படையை செய்து காட்டினார்கள். அதை கொண்டு அநேகமான இமாம்கள் அது மார்க்கத்தில் சுன்னத்தென்றும் அல்லது அது முபாஹ், அனுமதிக்கப்பட்டது, முபாஹான விடயம் என்றும் மிக தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். இரண்டாவது அல் ஹுக்மு சானி, இரண்டாவது சட்டத்தை நாங்கள் பார்க்கிறோம். கபரின் மீது கற்களை வைப்பது. பொதுவாக கபரின் மீது கல்லை வைக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு சஹாபியுடைய கபரின் மீதுதான் ஒரு பெரிய ஒரு கல்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து வைத்தார்கள். அது ஒரே ஒரு சஹாபியுடைய விடயத்தில் மாத்திரம்தான் கல்லு வைக்கப்பட்டது. அதற்கு மிக தெளிவான ஹதீஸ் அபூ தாவூதுல, பைஹக்கீல, இஸ்னாதுன் ஹசன்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஜனாசாவை அடக்கம் செய்தார்கள். அங்கிருந்த ஒருவரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து அந்த ஜனாசாவின் மீது ஒரு கல்லை வைக்கும்படி சொன்னார்கள். அது அவரால் தூக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய கல்லாக இருந்தது. அந்த கல் உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவின் கபரின் மீது வைக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கல்லை கபருடைய அந்த ஜனாசாவுடைய தலை இருக்கக்கூடிய தலை மாட்டில் அதனை வைத்தார்கள். வைத்துவிட்டு என்ன சொன்னார்கள் என்றால், ஏன் இந்த ஜனாசாவின் மீது இந்த கல் வைக்கப்பட்டது அல்லது நான் ஏன் வைத்தேன் என்று சொல்லும் பொழுது, என்னுடைய சகோதரனின் கபர் என்பதை நான் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி, அது மட்டுமல்ல என்னுடைய குடும்பத்திலே உள்ள ஒருவர் இந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை நான் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி இந்த கல்லை வைக்கிறேன் என்றார்கள். ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டு காலம் போனதற்கு பின்னால் அந்த கபரு அடையாளம் தெரியாமல் அது மறந்துவிடும் என்பதற்காக அந்த கல் உஸ்மான் இப்னு மத்ஊனுடைய கபருதான் என்று அடையாளம் காணுவதற்காக வேண்டித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜனாசாவின் மீது கல் வைத்தார்கள். வேற எந்த ஒரு சஹாபியுடைய கபரின் மீதும் கல் வைத்ததாக இந்த ஹதீஸ்லையும் இடம்பெறவில்லை. எனவே ஒரே ஒரு ஜனாசாவுக்கு மாத்திரம்தான் கல் வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் ஏன் வைத்தார்கள் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர அஹி, என்னுடைய சகோதரனின் கபர் என்பதை நான் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி ஒரு அடையாளத்திற்காக கல்லை வைத்தார்கள். இது அபூதாவூதுல 3206வது ஹதீஸாகவும், பைஹக்கில 6991 ஒரு ஹதீஸாகவும் இடம்பெற்றிருக்கிறது. ஷேக் அல்பானியும் இந்த ஹதீஸை சஹீஹ் என்கிறார். இந்த ஹதீஸை அல்லாமா இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் தல்ஹீசுல் ஹபீர்ல மிக தெளிவாக சொல்லுகிறார்கள், இது ஹசனான ஹதீஸ். எனவே இப்னு குதாமா போன்ற மிகப்பெரிய அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், வலா பஅஸ பிதஅலீமில் கபரி பிஹஜரின் அவு ஹஷ்பத்தின், ஏதாவது ஒரு கல்லோ ஒரு பலகையை கொண்டோ கபரின் அடையாளத்திற்காக இப்படி ஜனாசாவின் மீது கபரின் மீது கல்லோ வேற ஒன்றோ வைப்பது இது எந்த பிரச்சனையும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் இப்னு மத்ஊனுடைய கபரை அடையாளம் காணுவதற்காக வேண்டி இப்படி செய்தார்கள் என்று அவர்களுடைய முக்னியில 2ஆம் பாகம் 191வது பக்கத்திலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த விடயத்தில் ஃபத்வா என்ன சொல்லுது என்றால், ஷேக் இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உண்மையிலே மதுஹபுக்கு வெளியுள்ள ஒரு முக்கியமான இமாம், அவர்கள் கூட அன்னஹு லா பஅஸ பில் அலாமா, ஏதாவது ஒரு அடையாளத்திற்காக அடையாளத்தை கொண்டு கபரை அறிந்து கொள்வதற்காக இம்மா ஹஜரன் ஹாசன் அவு லபினத்தன் ஹாஸா, ஒரு சின்ன கல்லோ அல்லது ஒரு பெரிய ஒரு கல்லண்டோ அல்லது வேறொரு ஒரு இரும்புல உள்ள ஒரு ஏதாவது ஒரு பொருளோ ஒரு கபரை அடையாளப்படுத்துவதற்காக வேண்டி வைப்பது இது எந்த பிரச்சினையும் இல்லை என்பதை ஷேக் இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூட அவர்களுடைய ஃபதாவா அல் ஜாமி அல் கபீரிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இது இரண்டாவது. ஒன்று, ஜனாசாவின் மீது மரங்களை, ரைஹான் பலகைகளை வைப்பது, அதுவும் சாபித்தாக இருக்கிறது. இரண்டாவது, ஜனாசாவின் மீது, கபரின் மீது ஒரு கல் வைப்பது, இதுவும் சாபித். மூன்றாவது, பொடிக்கற்களை ஜனாசாவுடைய அந்த கபரின் மீது வைப்பது, இதுவும் மார்க்கத்திலே சொல்லப்பட்ட அல் ஹுக்மு சாலிஸ், மூன்றாவது சட்டமாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகன் மரணிக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகன் மரணித்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய கபரின் மீது பொடி கற்களை தூவினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொடி கற்களை போட்டார்கள் என்ற ஹதீஸ் மிக தெளிவாக வந்திருக்கிறது. எனவே இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற எல்லோருடைய கருத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை செய்தது ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகன் மரணித்த நேரத்தில் அந்த கபரின் மீது பொடிக்கற்களை தூவினார்கள், போட்டார்கள். சில்சிலத்து சஹீஹாவுல ஷேக் அல்பானியும் இந்த விடயத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிதாபுல் உம்மிலேயும் இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகன் இப்ராஹீம் மரணித்த நேரத்தில் அவர்களுடைய கபரின் மீது பொடிக்கற்களை போட்டார்கள். எனவே இந்த மூன்று விடயங்களும் மார்க்கத்திலே சாபித்தானது, உறுதியாக சொல்லப்பட்டது. எனவே இதை தவிர முன்னைய இமாம்கள் இந்த விடயத்தை மிக தெளிவாக எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது நடைமுறையில் ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்ததற்கு பின்னால் அந்த ஜனாசாவை அந்த கபரின் மீது ரைஹானாத்துகள், அந்த பலகைகளை வைப்பதோ அல்லது மரங்களை நட்டுவதோ இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத ஒரு பிதஅத் அல்ல. பல நூறு வருடங்களுக்கு முன்னால் ஸலஃபு சாலிஹீன்கள், ஹைருல் குரூனிலே வாழ்ந்தவர்கள் இது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டது அல்லது ஒரு சுன்னத்தான காரியம். நபியவர்களுடைய அந்த ஈச்சம்பர மட்டையை நபியவர்கள் நட்டினதை ஆதாரமாக வைத்து மிகப்பெரிய இமாம்கள் எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். எனவே நேற்று முன்தினம் மார்க்கத்தை நாங்கள் சரியாக விளங்குகிறோம் என்று மக்களிடத்திலே தன்னுடைய கருத்தை பரப்பக்கூடியவர்கள் முன்னைய இமாம்களுடைய கருத்தை ஒதுக்கிவிட்டு அதனை அவர்கள் நீக்கிவிட்டு தன்னுடைய சுய கருத்தை முன்வைத்து அதற்கு பிதஅத் என்ற சாயத்தை அடிக்கிறார்களே தவிர, இது கிதாபுகளில் மிக தெளிவாக பல நூறு வருடங்களுக்கு முன்னால சொல்லப்பட்டது. எனவே அதனுடைய பரக்கத்தின் மூலம் அந்த பச்சை மரங்கள் அது காயாமல் இருக்கும் காலமெல்லாம், அது பச்சையாக இருக்கும் காலமெல்லாம் ஜனாசாவுக்கு அதன் மூலம் சிறப்பும் மன்னிப்பும் இருக்கிறது என்ற கருத்தை தான் எங்களுக்கு முன்னைய வாழ்ந்த இமாம்கள் தன்னுடைய கிதாபுகளிலே மிக தெளிவாக அந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து சொல்லியிருக்கிறார்கள். எனவே மார்க்கத்தை சலஃபு சாலிஹீன்கள் ஹைருல் குரூனிலே வாழ்ந்தவர்கள் எப்படி விளங்கினார்களோ, அதனை எங்களுக்கு அவர்கள் எப்படி விளங்கப்படுத்தினார்களோ அந்த அடிப்படையிலே நாங்கள் விளங்கி எங்களுடைய ஈமானையும் எங்களுடைய அந்த வழிமுறைகளையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோம். எனவே இந்த விடயத்தில் அனைவர்களும் தெளிவு பெறுமாறு மிக அன்பாக வேண்டி என்னுடைய இந்த உரையை முடிக்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.